ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியும், இந்த ஜாதகம் சாபம் உள்ள ஜாதகம். ஏன் இதுக்கு சாபம் உள்ள ஜாதகம்னு நம்ம சொல்றோம்? சில பேருக்கு கல்யாணம் தான் விருப்பப்படுற அளவுல கல்யாணம் நடக்கவே நடக்காது.
ம்.
25 வயசு, 35 வயசு, 45 வயசு, 50 வயசு ஆனாலும் அவங்களுக்கு கல்யாணமே நடக்காது.
ம்.
ஆனால் அவங்க ஜாதகத்தை ஆராய்ந்து பண்ணி பார்க்கும்போது இவர்களுக்கு ஏதோ ஒரு pen sabam, பொதுவாகவே சொல்லுவாங்க pen sabam அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர விதவைன்னு சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
அப்போ அந்த விதவை சாபம் அப்படிங்கிறத நம்ம எப்படி நம்ம பார்த்து நம்ம கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் ஜாதகத்தை பார்க்கும்பொழுது ஏன் இந்த பொண்ணுக்கு குழந்தை பிறக்கல, குழந்தை பிறந்தும் அடிக்கடி அபார்ஷன் ஆகி பார்த்துருக்கீங்களா?
ம்.
எத்தனை பேருக்கு நீங்கள் கேள்விப்பட்டு, முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை அபார்ஷன் ஆகும், மூணாவது குழந்தை, குழந்தையே தங்காது.
ஆமா.
இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து 8 to 10 வருஷம் வரைக்கும் இந்த விஷயம் இருக்கும்.
ம். ம்.
ஆனாலும் அவங்க ட்ரை பண்ணி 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 பார்ப்பாங்க, நமக்கு ஏதாவது குறை இருக்கா? ஆனால் அவங்களுக்கு the consider person have to tell right, கரெக்டாக அவங்களுக்கு சொல்லணும். ஸோ உனக்கு இந்த ப்ராப்ளம் தான், உனக்கு இந்த ப்ராப்ளத்தினால தான் உனக்கு இந்த மாதிரி இருக்குது. ரைட் பர்சன் அவங்களுக்கு கரெக்டாக சஜஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி உன் ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி pen sabam இருக்குது, இந்த மாதிரி சுமங்கலி சாபம் இருக்குது, முன்னோர்கள் சாபம் இருக்குது, பித்ரு சாபம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த டாபிக் அவங்களுக்கு கரெக்டாக எடுத்து சொல்லணும்.
ம்.
அப்படி சொன்னோம் அப்படின்னு சொன்னால் they will know, okay நம்ம மேலே நம்ம இதில் தவறு இருக்குது, ஸோ நம்ம இதுக்கு தகுந்த பரிகாரம் நம்ம செய்யணும். சாபம்னு ஒன்று இருந்தால் பரிகாரம்னு ஒன்று இருக்கும், இல்லாமல் இல்லை, parigaram இருக்கும்.